அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏரியாவில் ஒரு ஓடை ஒன்று ஓடும். அந்த ஓடையில் வந்து புதுசாக நான் ஒரு வலையை வந்து கேள்விப்படுறேன். என்ன வலைன்னு பார்த்தீங்கன்னா, குடாஃப் வலை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. கேட்கும்போது வித்தியாசமாக இருக்குல்ல. அதில் வந்து எவ்வளோ மீன் பிடிக்காங்க, என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த வலை செட்டப் இதுதான். ஒரு ஆறை வந்து அப்படியே மறிச்சு அப்படியே நிற்கும். அங்கேருந்து அப்படியே சுற்றி அங்கே அப்படியே போகிறது. நம்மளுக்கு மீனை மட்டும் பாருங்கள், என்னென்ன மீன் வருது, எப்படிலாம் பிடிக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். மீன் வந்து இந்த வலையில் வந்து பாஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ரெடியாகி இறங்கி உள்ளே வரட்டும். தலைவர் உள்ளே இறங்குறாரு. இது ஃபுல்லாக கண்ணா செடிங்க. இது வந்து கச்சா மீன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு
ஆ,
தட்டலையா.
இது நீ கட்டினதுல இல்லை, அதில் வந்து எடுக்கணும். அவங்க அதில் இறங்கிருக்காங்க.
தண்ணி வந்து நீரோட்டம் இருக்க தான் செய்யுது. இந்த வளையபுரத்தில் பார்த்தீங்கன்னா மீன் இங்கிட்டு இருந்து ஓடி இருந்தாலும் வலைக்குள்ளே போயிடும், இங்கிட்டு இருந்து வந்தாலும் வலைக்குள்ளே போயிடும். ரிட்டன் வந்து வெளியே போக முடியாது, உள்ளே போயிட்டான்டா.
இப்போ இதுலேயும் மூக்கட்டு அசைச்சிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். அதுலேயும் இறங்கிருக்காங்க. இதுலேயும் இறங்கியிருக்கானுங்க.
இறங்கியிருக்காங்கண்ணா.
ஆ ஆ
ஓ, அந்த கயிறு கட்டை பார்த்து கண்டுபிடிச்சிட்டிங்க.
ஆ ஆ
ஆல்ரெடி நைட் நேரம் வந்து இங்கே வந்து வலையில் வந்து மீன் வந்து கலாந்துட்டு போயிருக்காங்க ஆட்கள். உள்ளே பாருங்க எவ்வளோ மீன் நிற்கிண்டு.
இது தெரியுமா?
மோசமாக ஏறி நிற்க, கெழுது கெழுதுலாம் ஏறி நிற்கின்னா பயங்கரமாக நிற்கும் மீன்.
ஆமாம், இறங்காட்டினா இன்னும் இது
ஆ, கீழே ஓடு, அவ்வளோ மீன் வந்துச்சு.
ரெண்டு இல்லை, ரெண்டு இல்லை.
என்னப்பா? ம், யார் இந்த நேரத்தில் வந்தாங்கன்னு தெரியலையே. பகலில் வந்துருப்பாங்களா, நைட் வந்தாங்களான்னு தெரியலையே.
கச்சாச்சும் போடணும்னா ம்.
ஆமாம்.
குளிப்பாட்டிடு. தேவி.
ஒரே பெரிய கண்டை கிடக்கு.
ம். எழுதுதான் மிச்சமாட்டது.
ம்.
குஞ்சு குஞ்சு கைக்குள்ள இருக்கு பார்த்துக்க.
ஆ
அவ்வளோ கண்டு நிற்கிறாங்க.
செத்துச்சுன்னா நிறையா
ஆ
செத்து கிடக்குண்ணா.
நேரத்தோடு மாட்டினதாக இருக்கும்.
ம்.
அதான் தான் நிறைய
ம்.
ஒன்றும் இல்லைல்ல.
அருவட்டு ஒன்றும் தெரியல. அவனு முட்டிச்சு. காக்கா கண்டே இல்லை.
கருப்பு கலரு காக்கா கண்டையா அது பேர்.
ஆ
இறங்கியா
ஆ பிடிங்க.
கைகள் கடிச்சிருக்கு பார்த்துக்க.
உள்ளே இறங்கியாச்சு.
எப்படியும் காக்கா கண்டை தான்.
ஆ
இதுவும் காக்கா கண்டை தான் பெருசு.
அதுலையும் அக்கா தான் நிற்கிறேன்.
என்ன
பாட்டு கையில் கடிச்சிருக்கு. ம்.
இருக்கக்கூடாதா?
பெருசான வருது.
ஆ
ஒன்று பெருசு கிடக்கு.
ஒட்ட மாட்டேங்குதாண்ணா?
அப்போ சரி. நிற்கா நிற்கா.
ம் ம்
ம்
வரமாட்டேங்குது.
சுத்த விட்றான்
கவசம் உள்ள போய்
நிறுத்திட்டா
நினச்சிக்கிறீங்க.
இடிக்கலையே இடிக்கலையே.
ம் கெளுத்தி
வெளி தட்டி விட்டுதா முனியில் உள்ள.
வா, சரியான பள்ளம் நோண்டி வச்சிருக்க கீழே.
ஆ
சரியாக நோண்டி வச்சிருக்க கெளுத்தி கீழே.
ஆறாள் ஏழு அந்த ஆறாள் பிடி.
ஆ
இல்லை ஆறாள் ஆறாள்
இங்கிட்டு ஓடுக்கு
இல்லைங்க.
ஓடுறேன். இது என்னது?
ஆறாள் ஆறாள் மீன் மீன் மீன்.
என்ன இது? ஆறடாது பாம்பு மாதிரி இருக்கு.
மீன். நானும் இப்போ தான் அதை புதுசாக பார்க்கேன்.
இது ஆறாள்
கடிக்கும்.
கடிக்குமா?
கடிக்காது கடிக்காது கடிக்காதுல்ல.
இப்போ கடிக்கும், கடிச்சு விட்டு சுப்பிரமணிய சுப்பிரமணிய கடிச்சு ரத்தம் வந்துட்டு.
ஆ அது இது இல்லைப்பா.
இதுதான்
ஆறாள் கடிக்காது. கொஞ்சம் ஆறாள் கடிக்கும்.
பிடிச்சி அவனுக்கு கடிச்சு ரத்தம் வந்துச்சு.
மேலே உள்ள முள்ளு குத்தும். அதில் முள்ளு ஒன்று உண்டு முதுகில்.
என்னமோ தெரில,
சரி, ரைட்டு, ட்ரை பண்ணி.
பிடிச்சி பார்த்து கடிதான்.
அது இல்லைல்ல.
வருவட்டு ஏதோ ஒன்று தட்டு தானே, என்னன்னு தெரியல. கிண்டையா இல்லை கிழிச்சுதானான்னு தெரில. அங்கேயும்
ஏன்
சரி கிளம்பியிருக்கான்னு வாங்க வலைய.
கிளம்பல கிளம்பல கிளம்பல.
கிளம்பல இல்லை, இதுவும் வகையாக தம்பி.
மாடா கழுத்து கை போட்டு பார்த்து.
ரைட் போமா அந்த பிடிக்கணுமா?
ஆமாம், கடலுக்கு
ஒரு கச்சாவில் இருந்து மீன் எடுத்திருக்கோம். இன்னும் அடுத்த கச்சா போகணும்.
என்ன
இப்போ நான் தூக்கி அடித்து இது ஆட்டுவேன்.
ம்
போட்டுட்டா இந்த மாதிரி சாக்கு போட்டு
ம் ஆ
எந்த
இல்லை அந்த இதுலேயே இறங்கியிருக்கானுங்க.
எல்லாத்துலேயும் இறங்கிடுவாங்க.
அவ்வளோ மீன் எப்படி தூக்கிட்டு இருப்பானுன்னு தெரியலையே.
எல்லாத்துலையும் இறங்கி தான் தரேன். எப்படியும் 60 கிலோ மீன் இருக்குமா? 60-50 கிலோ மீன் இருக்குமா?
கூட தான் இருக்கு.
எவ்வளோ மீன் கிடக்குது பாருங்க.
எல்லா மீன் குட்டியும் கிடக்கும். பாறை குட்டி, அந்த குட்டி, இந்த குட்டி, எல்லா குட்டியும் கிடக்கும்.
ம்
இல்லாத மீனே இருக்காது.
இது சாட்சி.
இது விலை போகாதுல்ல?
இது கம்மியாக தான் போகும். இது கணக்காக
பார்க்க நம்ம நார்மலாக இருக்கும்.
நார்மலாக.
சொல்லிட்டே இருக்கும்.
உள்ள எடுத்து போடுறதுக்கு இந்த பக்கம் வரும்.
ம் அடி அடி.
இப்போ வந்து 2 தொட்டி பார்த்துருக்கோம். 2 தொட்டிலையும் அதில் சொற்கமாக தான் மீன் இருந்துச்சு, இதில் மீன் இல்லை. இப்போ வந்து அடுத்த தொட்டியில் போய் பார்க்குறோம். இப்போதைக்குள்ள தண்ணி வந்து வத்தில் போகிறதுனால நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து ஆழம் வந்து கம்மியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து வெள்ளம் கொடுக்கும். வெள்ளம் குடிச்சா தண்ணி இங்கிட்டு போகும். இப்போ தண்ணி ஓட்டு இங்கிட்டு இருக்குது. வெள்ளம் குடிச்சுன்னா ஒரு மீடியமாக வந்துடும். நம்ம கழுத்தளவுக்கு வரலாம், நெஞ்சளவுக்கு. இந்த இடத்த பொறுத்து தண்ணி. என்னது
பேச்சை லூஸ் பண்ணோன்னா இங்கிட்டு ஏற்றுங்க.
அப்பா ரொம்ப துள்ளி துள்ளி வெளியே போயிட முடியாது. ஏன்னா செம்ம
துள்ளி துள்ளி வெளியில் போகாது. நான் மூடாங்க போட்டிருக்கேன்ல.
எப்படி துள்ளி கிடக்குன்னு வருங்க உள்ள மீன்.
ஓ பட்டியல் வளைச்சிட்டானுங்களே, ஒடிக்கல வளைச்சிட்டானுங்க. எங்கிட்டு சரிதாங்கிட்டு நிற்க மாட்டேங்குது. டெம்பரா நிற்கணும், நிற்க மாட்டேங்க.
இதில் இறால் கிடக்குங்க. வலை தூர் எல்லாமே கிளம்புனால இறால் எல்லாமே போயிடுச்சு. இந்த ஒரு 10 கிலோ இறால் கிட்ட கிடக்குங்க.
எவ்வளோ போட்டு
இறால் எல்லாம் நிற்கவே இல்லைண்ணா, எல்லாம் இறால் எல்லாம்.
இறால் இதில் பாஞ்சு இறால்ட்டு அப்படியே வரும்.
இது 15 கிலோ இறால்.
ஆமாம், அப்படியேப்பா. ம்.
பத்து பஞ்சத்தை வந்து படிச்சா
இல்லை, வீட்டில் தான் கிடக்கு.
இல்லை, கெட்டிஸ் அந்த சட்டி பார்த்து வந்துட்டா.
அந்த வட்டி பார்த்து நான் அதை கட்டுறேன்.
இங்கே ட்விஸ்ட் என்ன நடந்துச்சுன்னா, இதில் வந்து நைட்டோட நைட்டாக வந்து இவங்க கஷ்டப்பட்டு வலை எல்லாமே கட்டி வச்சுருக்காங்க, அவ்வளோ செலவு பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் ஈஸியாக வந்து இருக்கிற மீன் எல்லாத்தையுமே நைட்டோட வந்து களவாண்டு போயிட்டாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு பாருங்கள். களவாண்டு போனது கூட பரவாயில்லைங்க, இவங்களுக்கு வந்து வலையை வந்து கிழிச்சு விட்டு ரொம்ப வேலைகளை செலவு வேலைகள் எல்லாத்தையும் இழுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா இன்றைக்கி வந்து மீன் வந்து வசமாக ஏறி நிற்கும்.
இன்றைக்கி இந்த வலையில் மட்டும் மீனை மட்டும் களவாங்காமல் இருந்தாங்கன்னா மீன் வந்து ரொம்ப வந்திருக்குங்க. எல்லாம் பெரிய பெரிய மீனாக வந்திருக்கும். நைட்டோட நைட்டாக வந்து கலாந்துட்டாங்க. இன்றைக்கி எங்களுக்கு எல்லாத்துக்குமே நஷ்டம் தான். அவங்களுக்கு வந்து களவாண்டு போனவங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எவ்வளோ மீன் எப்படி பிடிக்காங்க அப்படின்னு பார்த்துருப்பீங்க. மொதல் பாட்டில் வந்து மொதல் தொட்டியில் வந்து ரொம்ப இருந்துச்சு மீன். ரெண்டாவதுல வந்து அடுத்தடுத்துல வந்து எதுவுமே இல்லை, மீனே இல்லை சொல்லிட்டான். கொஞ்சம் ஓலை கிடக்கு. அதுவும் அவங்க பிடிச்சிட்டு எல்லாத்தையும் அரிச்சிட்டு போனதுக்கப்புறம் எடுத்திருக்காங்க. வந்து அதில் அதுக்கப்புறம் வந்து விழுந்த மீன் தான் அந்த மீன். வலையை வந்து அப்படி கழுவி விட்டுக்கிட்டே போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா. நீங்கள் இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு வலையை வச்சு மீன் பிடிச்சிருக்கிறத பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இப்படி மீன் பிடிக்கிறத. இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. இதை முத முத அதை பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சொல்லுங்கண்ணா. இதில் வந்து இந்த மீன் மட்டும் கிடையாது, எல்லா மீனுமே வரும். நீங்கள் இந்த இப்போ பிடிச்சதில் நம்மளுக்கு வந்து கருப்பு கெண்டை தான் அதிகமாகவே வந்துச்சு. அது விலை கம்மியாக தான் போகும் கருப்பு கெண்டை.
போய் வெளியில் விட்டா தான் கிடைக்கும். மணலுக்கு ரெண்டு கையிலே ஓட்டுமா? மணலை கொஞ்சம் தானே இருக்கு என்ன சரவணா?
ஆமாம், சின்ன சாக்கிலே போடணும். ஹலோ.
இந்த கெழுது மீனெல்லாம் இவங்க ஹிந்திக்காரங்க தான் அதிகமாக அவங்களுக்கு.
ஆ பையா, கெளுத்தி இருக்கு.
இந்தியங்களோட ஃபேவரட்டே தான்.
ஓ, ஃபேவரேட்டே தான்.
ஒரு
இங்கேயும் டீலி பிடிச்சிருதுன்னு.
5 kg கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன் பையா.
ஆமாம், இந்தா.
ஆமாம் ஆமாம். நீ கடற்கரை வந்துரு, பீச் வந்துரு.
ஏன்னா உனக்கு எத்தனை கிலோ வேணும்னு கேட்கல, இன்னும் வேணா பிடிக்கலாம் கெளுத்தி.
இன்னும் கிடக்குண்ணே.
ஹலோ.
ஆ.
ஆமாம் ஆமாம், எஸ் எஸ் எஸ்.
ஹிந்திக்காரங்க தாங்க அதிகமாக திங்காங்க.
கரெக்டாக பீச் வந்துரு, பீச் வந்துரு. 9 AM, 9 PM.
9 PM 9 AM. ஆனால் நம்ம இங்கிலீஷுக்கு ஹிந்தி தான் பயங்கரமாக இருக்கும்.
நம்ம பேசுகிறதா இங்கிலீஷ், நம்ம பேசுறதா ஹிந்திங்க.
Right right, okay.
அவன் செத்தான்.
என்ன வாரணமா?
ஆமாம், வாராங்களாம் வரட்டு.
ரைட்டு.
வர்றாத கொஞ்சம் தள்ளுவான், அவன் தான் வந்தால் தள்ள வேண்டியதான், இல்லைன்னா அடுத்தவன்ட்ட கொடுத்துட்டு போக வேண்டியதான். கரணு அப்போ கரெக்டாக நைட்டு எப்படி 10க்கு கரெக்டாக கணக்கு பண்ணி 4 3 மணிக்கு வந்திருப்பான்.
ஏய் பகல்ல வரல.
அது ஒரே நல்ல மீனாக தான் கிடக்கு, அதை மட்டும் வராங்க.
இது 7 பேர் ரெண்டு சரிதானா?
ஆமாம்,
நேற்று வாங்கிட்டு போனீங்களா நம்பரு?
இல்லை நேற்றுக்கு முந்தானத்து ஒரு கேங் ஒருத்தன் வாங்கிட்டு போனான்.
நேற்று நின்று பேசியிருந்தேன்.
நேற்று உள்ளவனும் ரொம்ப கஞ்சித்தனமாக இருக்கான்.
பார்த்துட்டு பார்த்துட்டு சும்மையே நின்றுட்டு இருந்தா.
போயிட்டே இருக்கானு, வாங்கவே மாட்டேங்கானு.
எங்க வச்சேன் பாருங்க. சின்னதாக்கி
அந்த இருக்குல்ல.
இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு.
இப்போ மீன் வந்து எவ்வளோ மீன் பிடிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்துருப்பீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சாங்க. இருந்தாலும் அது வந்து களவாண்டு போயிட்டாங்க. களவாங்கள்ல உண்மைக்கு நல்ல மீன் வந்துருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட் சொல்லுங்கள். அப்படியே மறக்காம நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க. எல்லா மீனுமே இப்படி சாக்கில் எடுத்து வச்சு நேராக கெழுது எல்லாமே ஹிந்திக்காரங்களுக்கு கொடுத்து மற்ற மீன் எல்லாமே ஏலத்தில் போட்டுருவாங்க. நம்ம ஏரியாவில் தான் அந்த மீன் வந்து ஏலம் விடுவோம்.